ஹே மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோட தான் உங்களை நான் மீட் பண்ண வந்திருக்கேன். நம்ம திருச்சியில், அதாவது நம்ம திருச்சியில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிரைடாக இருந்து சூப்பரான rental jewellery shop தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காகவே இருக்குங்க Bridal Gallery Trichy rental ஜுவல்லரின்னு. இவங்க கிட்டக்க நான் கிட்டத்தட்ட 6 to 7 இயர்ஸாக எடுத்துகிட்ருக்கேன். இவங்க கிட்ட இருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்கும். அண்ட் நீங்கள் ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகணும், உங்களோட விஷ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ண வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இவங்களோட ஷாப்பை விசிட் பண்ணி பார்க்கலாம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, 7 இயர்ஸாக என்னோடய விஷஸ் எல்லாத்தையுமே இவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இவங்க கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே அப்கிரேடடாக வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இவங்களோட பேஜும் வந்து பார்த்தீங்கன்னா Trichy rental jewellery bridal கேலரின்னு இருக்கும். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே இவங்க வந்து ஐடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்க காட்டுவாங்க. இவங்க ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சத்திரமில் போத்தீஸ் சென்னை சில்க்ஸ் மெயின் ரோடு இருக்குல்லங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த WB ரோடுன்னு சொல்லுவாங்க. இங்கே சிவம் டவர்ஸ்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அந்த காம்ப்ளெக்ஸில் கீழே பார்த்தீங்கன்னா HDFC பேங்க்கும் அவைலபிளாக இருக்கும். அதில் செகண்ட் ஃப்ளோரில் பிரைடல் கேலரின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் லிஃப்ட்டில் வந்து ஆக்சஸ் பண்ணி உங்களோட ஷாப்பை விசிட் பண்ணலாம். இன்னும் உங்களுக்கு ஈஸியாக சொல்லணுன்னா அஞ்சப்பர் பக்கத்துலேயே ஹோட்டல் இருக்குது. அதுக்கு பக்கத்து காம்ப்ளெக்ஸில் தான் செகண்ட் ஃப்ளோரில் பிரைடல் கேலரி இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு கிளிம்ஸ் பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் இப்போ வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக நான் வந்து சொல்ல போகிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க கிட்டக்க ஏடி செட் இருக்குது, விக்டோரியன் செட் இருக்குது, குந்தன் செட்ஸ் இருக்குது, நாகா செட்ஸ் இருக்குது, டெம்பிள் செட்ஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சோக்கர்ஸில் நிறைய ரேஞ்சஸ் ஆஃப் சோக்கர்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் ஹெவியாக வேணும்னு ஆசைப்பட்டாலும் இருக்குது, சிம்பிளாக வேணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ottiyanam, nethichudi, பிரைட்ஸ்மேடுக்கு உண்டான பேக் jadavilla, அதாவது பென்டன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி wide ranges of collections around 300 plus varieties வந்து இவங்களோட கடையில் அவைலபிளாக இருக்குது. அன்னைக்கு நான் போகும்போது செம்ம முகூர்த்தம். பெண்டிங் இருக்கிறதே இவ்வளோ இருக்குன்னா அவங்க கிட்டக்க சேல், அதாவது அவங்க கிட்டக்க ரெண்டல் எவ்வளோக்கு போயிருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். என்னையே ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும் நான் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட்னு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் இல்லாமல் எனக்கு எப்போல்லாம் கலெக்ஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக கஸ்டமர்ஸ் எதிர்பார்க்குறாங்களோ அப்போல்லாம் இவங்க ஷாப்பில் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவேன் ரெண்டல் ஜுவல்லரியாக. ஸோ இவங்க கிட்ட இருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே யூனிக்காக இருக்கும். டிசைன்ஸ்லேருந்து எல்லாமே பார்த்து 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 கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு தடவையுமே வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக எடுத்து கொடுப்பாங்க. அண்ட் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா லைக் ட்ரிச்சிலே நிறைய ரெண்டல் ஷாப்ஸ் இருக்குது.
அவங்கள கம்பேர் பண்ணுறதை காட்டிலும் இவங்க கிட்டக்க வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குங்க. அண்ட் இவங்க கிட்டக்க நிறைய ரேஞ்சஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருந்தாலுமே இப்போ நீங்கள் வந்து ஒரு எனக்கு சிங்கிளாக வந்து ஒரு ஆரம் வேணும்ப்பா, இல்லை எனக்கு சிங்கிளாக ஒரு சோக்கர் வேணும்னாலுமே தனியாக ரெண்ட்டுக்கு கொடுப்பாங்களான்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இவங்கள்ட்ட ரெண்ட்டுக்கு இருக்குது. அண்ட் இவங்க கிட்டக்க நிறைய வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நிறைய ஜும்காஸ் வந்து இதுக்கு இதை நான் காம்பினேஷனலாக போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன், அண்ட் இதுக்கு இதை நான் மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன்னு நீங்கள் ஆசைப்பட்டாலுமே அதுக்கேற்ற மாதிரி அவங்க உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக மாற்றியும் கொடுப்பாங்க. இவங்களோட ஷாப் ஓப்பன் ஆகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் 10லேருந்து நைட்டு 9 வரைக்குமே இருக்கும். சண்டே மட்டும் 1 hour பிஃபோராகவே கடை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அண்ட் இவங்க கிட்டக்க வந்து என்னப்பா வெறும் செட்டு தான் இருக்கா, லைக் எல்லா செட் கலெக்ஷன்ஸ் பற்றியும் நீங்கள் சொன்னீங்க, பட் எங்களுக்கு rental கவுன்ஸு rental லெஹங்காஸ்லாம் வேணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இவங்க ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். இவங்க கிட்டக்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஒன் ஆஃப் the collections தான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அண்ட் நான் சொன்னேன் இல்லை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி சோக்கர்ஸுமே இவங்க கிட்டக்க ஸ்பெசிஃபிக்காக தனித்தனியாகவே அவைலபிளாக இருக்குது. அண்ட் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா செட்டுக்கு ஏற்ற மாதிரியே பேங்கிள் வந்து வியர் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா? ஸோ அதுக்குமே இவங்க கிட்டக்க இருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் 200லேருந்து 1000 ரேஞ்சஸ் வரைக்குமே இவங்க கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சம்மாக நீங்கள் ஒரு பிரைடாக இருந்தோ இல்லை பிரைட்ஸ் மேடாக இருந்தோ இல்லை உங்கள் அப்கமிங் ஃபங்க்ஷன்ஸ்க்கு ஜுவல் செட்ஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா பார்த்து பார்த்து நீங்கள் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு போகலாம். அண்ட் இவங்க கிட்டக்க ரேட்டுமே ரீசனபிளாக தான் இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே பிடிச்சிருந்துச்சு. அந்த காலத்தில் யூஸ் பண்ணுற ஆன்டிக் ஜுவல்லரிலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா வைட் ரேஞ்சஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இவங்க கிட்ட இருக்குது. அண்ட் மாட்டலில் எத்தனை வெரைட்டி வேணும் உங்களுக்கு, எல்லா வகையான வெரைட்டியும் இருக்குது. அண்ட் இவங்களோட வளர்ச்சியை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரம் the பேசிக் பாயிண்ட்லேருந்து நான் பார்த்துருக்கேன் எவ்வளோ கடின உழைப்பு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக போட்டிருக்காங்கன்றது நான் வந்து இந்த 6 இயர்ஸில் பார்த்துருக்கேன். இப்போ வந்து இவங்க ஷாப் வச்சுருக்காங்க அப்படின்னா இது வந்து அப்போ அவங்க உழைச்சதுக்கான ஒரு ஹார்ட் ஒர்க்குக்கான சக்ஸஸ் தான் நான் சொல்லுவேன். அண்ட் உங்களோட வளர்ச்சி வந்து இன்னொருத்தவங்களுக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்குது அக்கா அண்ட் அண்ணா. ஸோ மேலும் மேலும் நீங்கள் வளரணும்னு நான் ஆசைப்பட்றேன். என்னோட வீடியோ மூலமாக உங்களுக்கு ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ அதை தான் நான் செஞ்சுருக்கேன். அண்ட் இவங்க கிட்டக்க நான் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பிரைடாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அண்ட் இவ்வளோ டீட்டெயிலிங்காக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதை விட அவங்க கிட்டக்க நீங்கள் பேசும்போது நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவிலேருந்து டட்டா பாபா சொல்லிட்டு நான் கிளம்புறேன். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னோடய வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் காத்துட்ருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து விடைபெறேன். நன்றி, வணக்கம், டட்டா, பபாய்.